Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ரோந்து வாகனம் சீரியஸில் J38க்கான வகுப்புகள் பார்க்கலாம் வாங்க. ஸோ டே 38க்கான வகுப்பில் கரிம கனிம அமிலங்களை பற்றி பார்க்குறோம். அதாவது ஆர்கானிக் இன்ஆர்கானிக் ஆசிட் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் மாலிக் அமிலம் எதில் இருக்கு பாருங்க, ஆப்பிள். மேக்ஸிமம் நம்ம பெரிய பெரிய மால் பண்ணிடணும்னா பார்க்கலாம், ஆப்பிளை கண்டிப்பாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் எலுமிச்சை. எலுமிச்சையில் எந்த அமிலம் இருக்கு பாருங்க, சிட்ரிக் அமிலம். எலுமிச்சையில் என்ன அமிலம் இருக்கு? சிட்ரிக் அமிலம். நெக்ஸ்ட் டார்டாரிக் அமிலம். டார்டாரிக் அமிலம் எதில் இருக்குன்னா திராட்சை அண்டு புளி. திராட்சை அண்டு புளியில டார்டாரிக் அமிலம் இருக்கு. நெக்ஸ்ட் தக்காளி. தக்காளியில என்ன அமிலம் இருக்கு பாருங்க, தக்காளியில ஆக்சாலிக் அமிலம் இருக்கு. இதெல்லாம் வந்து பேசிக்கான கொஸ்டின் தான், நீங்கள் ஒரு முறை படித்தாலே ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து டைரக்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் அசிட்டிக் அமிலம். அசிட்டிக் அமிலம் எதில் இருக்குன்னா வினிகர். இதுக்கு இன்னொரு பேர் காடின்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து காடி. அசிட்டிக் அமிலம் எதில் இருக்குன்னா வினிகர், அது காடின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் லாக்டிக் அமிலம். லாக்டிக் அமிலம் எங்கே இருக்கு பாருங்க, பால் தயிரில் இருக்கு. லாக்டிக் அமிலம் எங்கே இருக்குன்னா பால் மற்றும் தயிரில் இருக்கு. நெக்ஸ்ட் அஸ்கார்பிக் அமிலம். அஸ்கார்பிக் அமிலம் மேலே இருக்குன்னா ஆரஞ்சு. இப்போ அஸ்கார்பிக் அமிலம் இருக்கு ஆரஞ்சு. நெக்ஸ்ட் டானிக் அமிலம். டானிக் அமிலம் எதுக்குன்னா தேநீர். நம்ம டீ குடிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து டானிக் அமிலம் வந்து அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட், இதை வந்து கம்பல்சரி ரிப்பீட்டடாக ஒரு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. டானிக் அமிலம் எதில் இருக்குன்னு. டீயில் வந்து அதிகமாக எதில் இருக்குன்னா டானிக் அமிலம் இருக்குது. நெக்ஸ்ட் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எங்கே இருக்குன்னா இரைப்பை, வயிறு. அப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னா இரைப்பையில் சுரக்கக்கூடிய அமிலம் தான் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஃபார்மிக் அமிலம். ஃபார்மிக் அமிலம் எதில் இருக்குன்னா எறும்பு, தேனியின் கொடுக்கில் இருக்குது. அப்போ இது நம்ம கடிக்கும் போது நம்மளுக்கு என்ன அமிலம் கிடைக்குதுன்னா ஃபார்மிக் அமிலம் கிடைக்குது. நெக்ஸ்ட் ஒமேகா 3. ஒமேகா 3 என்பது கொழுப்பு அமிலம் மீனில் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. ஒமேகா 3 என்பது கொழுப்பு அமிலம் மீனில் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. நெக்ஸ்ட் அமினோ அமிலம். அமினோ அமிலம் எது கிடைக்குது பாருங்க, புரதம் மற்றும் உணவுப் பொருளை வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து அமினோ அமிலம் கிடைக்குது. நெக்ஸ்ட் பியூட்டரிக் அமிலம். பியூட்டரிக் அமிலம் எங்கே கிடைக்குதுன்னா வெண்ணெய். நச்சு வந்து கெட்டு போன வெண்ணெயில் வந்து அதிகமாக வந்து பியூட்டரிக் அமிலம் வந்து இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்து நம்ம வந்து ஆர்கானிக் ஆசிட் பற்றி பார்ப்போம். இப்போ வந்து இன்ஆர்கானிக் ஆசிட்ஸ், அதாவது கனிம அமிலங்கள், ஆய்வகத்தில் தயாரிக்கப்படும் வலிமையான அமிலங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கனிம அமிலங்கள் ஆய்வகத்தில் தயாரிக்கப்படுபவை வலிமையான அமிலம் பற்றி பார்க்க போகிறோம். அவருடைய கெமிக் மூலக்கூறு வாய்ப்பாடு பெயரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாய்ப்பாடு name, molecular formula name. First one HCl. HCl வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். HCl என்பது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான அமிலம், ஸ்ட்ராங் ஆசிட்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் HNO3 nitric அமிலம் அல்லது அக்வா போர்ட்டிஸ். அதுக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அக்வா போர்ட்டிஸ். மேக்சிமம் இந்த பேர் கொடுத்துட்டு தான் வந்து கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஏன்னா இந்த பேர் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக படிச்சிருக்க மாட்டீங்க. அல்லதுன்னும் போது இன்னொரு பேர் அதுக்கு. HNO3 என்பது நைட்ரிக் அமிலம் அல்லது அக்வா போர்ட்டிஸ்னு சொல்லுவாங்க. இது ஸ்ட்ராங் ஆசிட்ஸ் தான். நெக்ஸ்ட் H2SO4. இப்போ H2SO4 என்பது கந்தக அமிலம். அதுக்கு இன்னொரு பேர் வந்து பாருங்க, விட்ரியால் எண்ணெய்.
அப்போ H2SO4 என்பது என்னன்னு சொல்கிறோம்? கந்தக அமிலம், அதாவது சல்ஃபியூரிக் ஆசிட்ஸ். அதுக்கு இன்னொரு பெயர் விட்ரியால் எண்ணெய். நெக்ஸ்ட் H2CO3. H2CO3 என்பது கார்போனிக் அமிலம். நெக்ஸ்ட் H3PO4 என்பது ஆர்த்தோபாஸ்பாரிக் அமிலம். இதுவும் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். இதெல்லாம் வந்து எல்லாமே என்ன ஆச்சுன்னா ஸ்ட்ராங் ஆசிட்ஸ், வலிமையான அமிலங்கள். இப்போ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, வலிமையான அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. அப்போ என்னென்ன சொல்லலாம்? Hydrochloric acids, nitric acid, sulphuric acid, carbonic அமிலம், பாஸ்பாரிக் அமிலம். இதில் மேக்சிமம் இந்த நைட்ரிக் ஆசிட்டும் சல்ஃபூரிக் ஆசிட்டுக்கும் இன்னொரு பேர் கொடுத்துட்டு அது என்னன்னு கேட்பாங்க. அக்வா போர்ட்டிஸ்னா என்ன? Nitric acids. Vitriol எண்ணெய்னா என்ன? Sulphuric acids. Next ராஜ திரவம். இப்போ ராஜ திரவம்னா என்ன? 3 பங்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ஸ், 1 பங்கு நைட்ரிக் ஆசிட் கலந்த கலவை தான் வந்து ராஜ திரவம்னு சொல்கிறோம். இப்போ ராஜ திரவம்னா 3 பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் 1 பங்கு நைட்ரிக் அமிலமும் கலந்த கலவை தான் வந்து ராஜ திரவம்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் அவருடைய பயன்கள் பாருங்க. பயன்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், பிளாட்டினம் உலோகங்களை தூய்மைப்படுத்த பயன்படுகிறது. அப்போ ராஜ திரவனுடைய பயன் எதுக்கு பயன்படுகிறது பாருங்க. தங்கம், பிளாட்டினம் உலோகங்களை தூய்மைப்படுத்த பயன்படுகிறது. இப்போ தங்கத்துடைய குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா AU, platinum PT. இப்போ ராஜதிரவோடைய பயன் மேக்சிமம் வந்து கேட்பாங்க. தங்கம் மற்றும் பிளாட்டினம் உலோகங்களை தூய்மைப்படுத்த பயன்படுகிறது. அவருடைய பொருள் வந்து பாருங்க, திரவத்தின் அரசன் என்று பொருள். அப்போ திரவத்தின் அரசன் யாரு? ராஜ திரவம் சொல்றோம். நெக்ஸ்ட் ஒரு குறிப்பு பாருங்க, நோட் the points. வலிமையான அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், வலிமையான காரம் சோடியம் ஹைட்ராக்சைடு. இப்போ வலிமையான அமிலம்னா ஸ்ட்ராங் ஆசிட்ஸ் சொல்றோம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ஸ். வலிமையான காரம் strong base sodium hydroxide NaOH. Next வலிமை குறைந்த அமிலம் அசிட்டிக் ஆசிட்ஸ், அதான் வந்து அசிட்டிக் அமிலம்னு சொல்கிறோம். அப்போ வலிமை குறைந்த அமிலம்னா வீக் ஆசிட்ஸ். அப்போ weak acids example acetic acids. Next வலிமை குறைந்த காரம் weak base ammonium hydroxide, NH4 என்றது அமோனியம் ஹைட்ராக்சைடு. மேக்சிமம் இந்த இவ்வளோ இதுலேயும் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ். இங்க வலிமையான அமிலத்திற்கு எக்ஸாம்பிள் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ஸ், வலிமையான காரத்திற்கு எக்ஸாம்பிள் சோடியம் ஹைட்ராக்சைடு, வலிமை குறைந்த அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு அசிட்டிக் ஆசிட்ஸ், வலிமை குறைந்த காரத்திற்கு எடுத்துக்காட்டு அமோனியம் ஹைட்ராக்சைடு. எல்லா பார்ட்லேயும் வந்து டைரக்டாக கொஸ்டின் கொடுத்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
நம்ம ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கு அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.